மிகவும் சுவாரஸ்யமாகவும் அன்பாய் வேண்டிக் கொள்கின்றோம். மூன்று தீர்மானங்களும் சமர்ப்பிக்கப்படும் பொழுது ஒவ்வொரு தீர்மானத்தின் பின்னாலும் நீங்கள் தக்பீர் சொல்லி அந்த தீர்மானத்தை அங்கீகரிக்க வேண்டும் எனவும் அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். ஆம், இனி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற குழுக்களின் பிரதி தலைவருமான அல்ஹாஜ் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் மூன்று தீர்மானங்களை சமர்ப்பிப்பார்கள்.
මේ අවස්ථාවේදී ශ්‍රී ලංකා මුස්ලිම් කොංග්‍රසයේ ගරු ලේකම්, ඒ වගේම පාර්ලිමේන්තුවේ නියෝජ්‍ය කාරක සභා සභාපති, මේ ශ්‍රී ලංකා මුස්ලිම් කොංග්‍රසයේ නව යෝජනා කිහිපයක් ඉදිරිපත් කරන්නට සූදානම්වෙන් ඉන්නවා මේ මොහොතේ. රවුෆ් හකීම් මැතිතුමා, පාර්ලිමේන්තුවේ නියෝජ්‍ය කාරක සභාපතිතුමා, ඒ වගේම මේ පක්ෂයේ ලේකම්තුමා. අපි අපේ දෑත් එක්කොට ආචාරයත් ආශිර්වාදයක් පළ කරමින් මේ මොහොතේ ලේකම්තුමාට රවුෆ් හකීම් මැතිතුමාට ආරාධනා කරමු සහෝදර සහෝදරියනි.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இந்த கட்சியின் 14வது தேசிய மாநாட்டிலே மூன்று பிரதான தீர்மானங்களை நான் முன்மொழிய இருக்கிறேன். இந்த தீர்மானங்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் என்னால் முன்மொழியப்பட்ட பிறகு சபையினர் எழுந்து நின்று தக்பீர் சொல்லி இந்த தீர்மானங்களை ஆமோதிக்குமாறு கட்சியின் சார்பில் மிகவும் பணிவுடன் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதன் பிறகு நீங்கள் எழுந்து நின்ற நீங்கள் மீண்டும் ஆசனங்களில் அமராது இன்று எங்களை கௌரவிப்பதற்காக மேடையிலே வந்து அமர்ந்திருக்கின்ற கட்சியின் அதிதிகள், இதர கட்சியின் தலைவர்கள், அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், தூதுவர் ஆலயங்களின் பிரதிநிதிகள், பிறநாட்டு தூதுவர்களை எல்லாம் வழி அனுப்புவதற்காக அவர்களை கரகோஷம் செய்து வழி அனுப்பி வைக்குமாறும் பணிவுடன் வேண்டிக் கொள்கிறோம். இன்று நிறைவேற்றப்படுகின்ற தீர்மானங்கள், நான் தீர்மானங்களை ஆங்கிலத்தில் வாசித்துவிட்டு அதன் மொழிபெயர்ப்பையும் வாசிக்க இருக்கிறேன். This 14th convention of the Sri Lanka Muslim Congress unanimously resolves to appeal to the government and all political parties to expedite the process of political solution to the ethnic problem based on community-oriented devolution of power, and further resolves that a Muslim majority unit be established with the Muslim majority electorates in the Ampara district as its base. இலங்கையின் இனப்பிரச்சினைக்கு சகல சமூகங்களுக்கும் அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கும் வண்ணம் ஒரு அரசியல் தீர்வு காண்பதை அரசும் இதர அரசியல் கட்சிகளும் துரிதப்படுத்துவதோடு இந்த அரசியல் தீர்வில் அம்பாறை மாவட்டத்தில் உள்ள முஸ்லிம் பெரும்பான்மை தேர்தல் தொகுதிகளை தளமாக கொண்ட ஒரு முஸ்லிம் பெரும்பான்மை அலகு உருவாக்கப்பட வேண்டும் என்று இந்த மாநாடு வலியுறுத்துகிறது.
இரண்டாவது தீர்மானம், this convention unanimously resolves and condemns the unjust and unreasonable US imperialist sanctions on countries such as Libya, Iran and Iraq, and calls for the immediate lifting of those economic sanctions. Sri Lanka Muslim காங்கிரசின் 14வது மாநாடு லிபியா, ஈரான், ஈராக் போன்ற முஸ்லிம் நாடுகள் மீது அமெரிக்க ஏகாதிபத்தியம் விதித்துள்ள அநீதியானதும் மிலேச்சத்தனமானதுமான பொருளாதார தடைகளை வன்மையாக கண்டிப்பதுடன் இந்த தடைகள் உடனடியாக நீக்கப்பட வேண்டும் எனவும் வேண்டுகிறது. Third resolution, this 14th convention resolves to demand from the government the restoration of the public holidays of Hajj festival and Mahasivaratri. 1997ஆம் ஆண்டுக்கான பொது விடுமுறை தினங்களிலிருந்து ஹஜ் பெருநாள், மகாசிவராத்திரி ஆகிய தினங்கள் நீக்கப்பட்டதை இந்த மாநாடு கண்டிப்பதோடு அத்தினங்களை மீண்டும் விடுமுறை தினங்களாக பிரகடனப்படுத்த வேண்டும் என்னும் வலியுறுத்துகிறது. அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். Thank you. நன்றி. அத்துடன் இன்று இங்கு எங்களுடைய அதிதிகளாக வந்த இதர கட்சி தலைவர்களும் பிரதிநிதிகளும் எம்மிடமிருந்து விடைபெற இருக்கிறார்கள். அவர்களை கரகோஷித்து நீங்கள் வழியனுப்பி வைக்குமாறு அன்புடன் வேண்டுகிறோம்.
சரி, வந்தாதான் போகலாம்.
நன்றி அன்பின் சகோதர சகோதரிகளே. இனி அரசியல் அமர்வு ஆரம்பமாகின்றது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய தலைவரும் கப்பற் போக்குவரத்து புனருத்தாரண புனரமைப்பு அமைப்பு அமைச்சர் அல்ஹாஜ் எம்.எச்.எம். அஷ்ரப் அவர்களின் விடாமுயற்சி, தியாகம் இவற்றின் விளைவாக இன்று 1981ஆம் ஆண்டு ஆரம்பமான ஸ்ரீலங்கா.